நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில், ஸ்ட்ரென்த் இந்தியா மூவ்மெண்ட் ஏன் ஆரம்பிச்சது, ஏன் இதை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும்னு நினச்சோம். ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பிரசாந்த் அப்படின்னு ஒரு பேஷண்ட் என் வாழ்க்கையில் வந்தார். ஸோ அவராலன்னு கூட சொல்லலாம். அதாவது 27 வயசு பையன், நம்ம மெட்ராஸ் பையன்தான். அவர் வந்து அமெரிக்கா போகிறதுக்கு வீசா கிடச்சிருக்கு, வேலை பார்க்க போகிறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி மாஸ்டர் health செக்கப், அதாவது ரொட்டீனாக வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதா இருந்தால் ரத்த கவுண்ட்ஸ் அது எல்லாமே பிளட் டெஸ்ட் எல்லாமே நார்மலாக இருக்குது. ஸோ வேலை செய்கிறதுக்கு ஃபிட்டுன்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க ஜென்ரல் டாக்டர்ஸ். ஸோ அதுக்கு வந்து அவர் போகிறாரு. போகும்போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி பிளட் கவுண்ட்ஸ் அப்நார்மலாக இருக்குது. அப்நார்மல்னால் ஒரு 2 விதம் 3 விதம் கிடையாது, ஒரு 12-13 விதமாக அது 12 to 13 times it is more than usual. So அவங்களுக்கு புரியல. ஸோ உடனே போய் பார்க்குறாங்க, என்னென்னு வீட்டில் போய் சொல்கிறாரு. பட் எல்லோரும் அந்த வீட்டில் அமெரிக்கா போகிற சந்தோஷத்தில் இருக்காங்க எல்லாம். ஸோ அவங்களுக்கு யாருக்கும் எதுவும் புரியல. ஸோ அப்புறம் ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பார்க்குறாங்க. பார்த்து கேன்சர் அப்படின்னு ஒரு விதமான ரத்த கேன்சர், பிளட் கேன்சர் அப்படின்னு அவருக்கு சொல்கிறாங்க. இன்றைக்கி கேன்சர்னால் எவ்வளோ சிம்டம்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு சிம்டம்ஸ் கிடையாது. நல்லா முந்தின நாள் கூட கிரிக்கெட் விளையாடிட்டு அடுத்த நாள் போய் பிளட் டெஸ்ட் கொடுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கிற ஒரு பையன் திடீர்னு கேன்சர் சொல்கிறாங்க. வீட்டில் யோசிச்சு பாருங்கள், அவங்க அம்மாவோட மனநிலை எல்லாம். ஸோ அப்புறம் எங்ககிட்ட வந்தார். எங்ககிட்ட எதுக்கு வந்தாங்கன்னா, நான் வந்து I'm an orthopaedic surgeon. So எலும்பு ஸ்பைனில் ஏதோ பிரச்சனை இருக்குது, முதுகு வலி இருக்குது, ஸோ முதுகில் ஏதாவது பரவி இருக்குமா கேன்சர் அப்படின்னு பார்க்க வந்தாங்க. பட் கடவுள் புண்ணியத்தில் அவருக்கு முதுகுக்கு அது எதுவும் பாதிக்கலை. ஸோ ஆனால் என்ன விஷயம் அதில் பாதிச்சுது, என்ன ப்ளஸ் என்னை சுற்றி எங்கள் டீம் என்ன பாதிச்சதுன்னா, 27 வயசு பையன் உங்களை மாதிரி தான் இருப்பார். ஸோ சின்ன பையன் என்ன என்ன ஆசைகள் இருக்கும்? ஐஃபோன் வாங்கணும், சினிமா பார்க்கணும், புது பைக் வாங்கணும், புது கார் வாங்கணும், இவ்வளோ தானே இருக்கும் ஆசைகள். ஸோ பிரசாந்துக்கு அன்றைக்கி ஒரு ஆசை தான் இருந்துச்சு, கேன்சர் வந்து நம்மளை விட்டு போகணும் அப்படின்ற ஒரு ஆசை. அது அவங்க அம்மா ஒரு ஒரு வாட்டி, நான் 3 மாதத்துக்கு ஒரு தடவை பிரசாந்தை பார்த்துட்டு இருந்தேன் இப்போது. ஸோ அவங்க ஒரு வாட்டி பார்க்கும்போது அவங்க அம்மா மனசு என்னால் அவங்க மூஞ்ச பார்க்க முடியாது என்னால். எனக்கு கண்ணில் தண்ணி, எனக்கு தெரியும் ஸ்டேஜ் 3 ஸ்டேஜ் 4 டிசீஸ்னால் என்னென்னு எனக்கு தெரியும். ஸோ அவங்ககிட்ட சொல்ல முடியாது. பட் ஒரு ஒரு வாட்டியும் ஹோப்போடையும் வருவாங்க. ஸோ அது சரியாயிடும் சரியாயிடும் அப்படின்னு. ஸோ ஒரு ஒரு வாட்டியும் நான் பிரசாந்த் பார்க்கும்போதும் அந்த கீமோதெரப்பி, அதாவது அந்த cancer patient treatment when they undergo, it's the most painful thing a human being can undergo. Cancer pain அப்படின்னு சொல்கிறது தான் one of the most, I mean, பொறுத்துக்கவே முடியாத அளவுக்கு வலின்னா அது சொல்லவே முடியாது. ஒரு எலும்பு உடஞ்சிச்சு நான் ட்ரீட் பண்ணுறேன், அதோட வந்து ஒரு 100 மடங்கு தான் கேன்சர் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு ஒரு வாட்டி அது கீமோதெரப்பி கொண்டு அண்டர்கோ பண்ணுறதும் ரேடியோ தெரப்பி அண்டர்கோ பண்ணுறதும் அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப வேதனைக்குள்ள ஒரு விஷயம். ஸோ நம்ம நாளுக்கு நாள் ஒரு ஒரு நாளையும் நம்ம சந்தோஷமாக வாழணும், நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், நல்ல விதமாக.
போட்டி பொறாமைகள், இந்த ரேட் ரேஸ் சொல்லுவாங்க, இவ்வளோ கூட சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அவர் இதை பண்ணிட்டார், இவர் இதை பண்ணிட்டாரு, இந்த சொந்தக்கார் அந்த சொந்தக்கார். So don't get cluttered with all these kind of silly things in your life. Your life is precious, that's more than enough, and you're alive today. எப்படியாவது மக்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும். ஸோ சினிமாவில் நம்ம கேட்குற மாதிரி தான், என்னத்தை கொண்டு வந்தோம் என்னத்தை கொண்டு போக போகிறோம்னு கேஷுவலாக சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை வந்து நான் மனசார அன்றைக்கி உணர்ந்தேன். We are all temporary human beings. I mean, we are all temporary beings here. So we are not going to take anything with us when we die. So we have to bring in some kind of change. We have to help people. ஏதாவது பண்ணணும். ஏதாவது ஒரு விதத்தில் மக்கள் வாழ்க்கையில் நம்ம ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல மாற்றத்தை நம்ம உருவாக்கியிருக்கணும். ஸோ யோசிச்சு பார்த்தோம், எப்படி பண்ணலாம். நானும் உட்காந்து எவ்வளோ யோசித்தேன், என்ன பண்ணலாம். நான் ஒரு டாக்டர், ஓகே, டெய்லி உட்காந்து பேஷண்ட்ஸ் பார்க்கலாம், ஆப்ரேஷன் பண்ணலாம். சரி, வேறு என்ன பண்ணலாம், வேறு எப்படி நம்ம ஒரு larger, see India, if you see the population is close to 1.3 billion. என்ன பண்ண முடியும்? How can you reach the 1.3 billion population? So you have to do something. So that's how Strength India Movement started. And the statistics say that India has got a lot of non-communicable diseases. It's going to become diabetes, hypertension and lifestyle disorders. இதெல்லாம் வந்து வாழ்க்கை முறைகள் நல்லா இருந்தால் தவிர்க்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதுதான் ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் சொல்லுது. ஸோ இதை எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்றது மூலமாக தான் ஸ்ட்ரென்த் இந்தியா மூவ்மெண்ட் ஆரம்பிச்சது. ஸோ <laughs> பிரசாந்த் கிட்டேருந்து கற்றுக்கிட்டது ஒன்று தான், நாளைக்கு நிச்சயம் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம வாழணும், முழுசாக வாழணும், முடிஞ்சளவு எவ்வளோக்கு எவ்வளோ நல்லது பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு சந்தோஷமாக போகணும், சந்தோஷமாக வாழணும். போகணுன்னு இருந்துச்சுன்னா அது கடவுள் முடிவு பண்ணுவார், அது நம்ம கையில் கிடையாது. <laughs> இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இதுதான் ஒரு வருஷமாச்சு ஸ்ட்ரென்த் இந்தியா மூவ்மெண்ட் நாங்கள் ஆரம்பிச்சு. கிட்டத்தட்ட ஒரு 45 மில்லியன் பீப்புளுக்கு போய் அது சேர்ந்துருக்கிறதா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறாங்க. முழுவதுமாக நாங்கள் கொடுக்குற இன்ஃபர்மேஷன் எல்லாமே குறைஞ்சது 10 மில்லியன் மக்கள் ஃபோனில் சேர்ந்துருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கேட்க சந்தோஷமாக இருக்குது. பட் இதோடு நாங்கள் நிறுத்த போகிறதில்ல, நல்லது பண்ணுவோம், எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ நல்லது பண்ணுவோம். ஸோ நீங்கள் எங்கள் கூட இந்த ஜேர்னியில் இருந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for being a part of the Strength India Movement journey, and thanks for support, and please keep supporting us. And கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு நோயற்ற சமுதாயத்தை, முக்கியமாக இந்தியாவை உருவாக்கணும். அயலாமல் நாங்கள் பாடுபடுவோம், எங்களோட நீங்கள் இருக்கணும். Thank you so much again.